அன்புடன் வணக்கம். பாருங்கள், இந்த மிளகா நாற்று வந்து நடவு பண்ணி 15 நாள் ஆச்சு. இது வந்து நல்ல வெயில், சரியான வெயில் அடிக்குது. இந்த வெயிலில் வந்து கண்டிப்பாக மிளகா நாற்று வந்து சரியாக வராது, சிரமந்தான், இதை வந்து பலன் கொண்டு வர்றது சிரமந்தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொன்னாங்க. பாருங்கள், 15 நாள் ஆச்சு, நல்லா தான் வந்திருக்குது. இதுக்கு நான் வந்து என்ன பண்ணேன்னா, இந்த 15 நாளில் 2 டைம் வந்து மீன் அமிலம் வந்து ஸ்ப்ரே பண்ணியிருக்கிறேன். அதனால் வந்து அந்த இலைப்பேன் வந்து கட்டுக்குள்ளே இருக்குது. பாருங்கள், ஓரளவுக்கு கண்ட்ரோலாக இருக்குது. வெயில் கடுமையாக இருக்குது, இருந்தாலும் ஓரளவுக்கு வந்திருக்குது. பார்ப்போம் இது எந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து பலன் தரப்போகுது அப்படிங்கிறத பார்க்கணும். பாருங்க, இதெல்லாம் வந்து இலைப்பேன் வந்து வந்துடுது, விழுந்துருக்குது. இது மறுபடியும் வந்து நம்ம மீனமிலம் தான் பயன்படுத்தணும். பாருங்க, இப்போ தான் இலைப்பேன் வருது. வெயிலுக்கு வந்து சிரமந்தாங்க. வெயிலில் வந்து மிளகாய் நாற்று வச்சு எடுக்கிறது மிக மிக சிரமமான விஷயமாட்டத்தான் இருக்குது. சரிங்க, பார்ப்போம். நன்றி நன்றி, வணக்கம்.